வணக்கம் நண்பர்களே, உங்கள் எல்லோரையும் Krishmika Clips சேனலுக்கு அன்போட வரவேற்கிறோம். பிரெக்னன்சி டைம்ல எல்லா லேடிஸ்க்கும் இருக்க ஒரு காமனான பிரச்சனை ஹீமோகுளோபின் குறைபாடு தான். அதே குறைபாடு தான் எனக்கும் இருந்துச்சு. நான் அதை எப்படி ஓவர் கம் பண்ணி என்னோட ஹீமோகுளோபின் லெவலை இன்க்ரீஸ் பண்ணங்கிறத பத்தி இப்ப சொல்ல போறேன். நீங்க போடுற ஒவ்வொரு லைக்கும் சப்ஸ்கிரைபும் என்னை இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான கண்டென்ட் ஷேர் பண்ண மோட்டிவேட் பண்ணும். உங்க ஒய்ஃபோ சிஸ்டரோ உங்க ஃப்ரெண்ட்ஸோ யாராவது பிரெக்னெண்டா இருந்தாங்கன்னா மறக்காம இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. ஃபர்ஸ்ட் பிரெக்னன்சி கன்ஃபார்ம் பண்ணோம், ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு. ஸோ டாக்டர் கிட்ட செக் பண்ணலான்னு போனோம். டாக்டர் சில பேசிக் டெஸ்ட் எல்லாம் எடுக்க சொன்னாங்க. அந்த ரிசல்ட்டை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப ஷாக்கிங்கா இருந்துச்சு. ஏன் பாத்தீங்கன்னா என்னோட ஹீமோகுளோபின் லெவல் வந்து 7.7 தான் இருந்துச்சு. ஆனா எல்லா ஃபீமேலுக்கும் ஹீமோகுளோபின் லெவல் வந்து 12ல இருந்து 15 வரைக்கும் இருக்கணும். எனக்கு ரொம்ப கம்மியா இருந்ததுனால டாக்டர் வந்து எனக்கு அனிமியா இருக்கு, அனிமியா பேஷண்ட் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அனிமியானா நம்ம ரத்த சோகைன்னு சொல்லுவோம். அதோட காமனா கொடுக்குற iron, calcium, folic acid tablet வந்து சாப்பிட சொன்னாங்க. ஆனா அது மட்டும் பத்தாதுங்க, நம்ம ஃபுட் டயட் மூலமா தான் ஹீமோகுளோபின் லெவலை வந்து இன்க்ரீஸ் பண்ணும். நான் எதெல்லாம் ஃபாலோ பண்ணி என்னோட ஹீமோகுளோபின் லெவலை இன்க்ரீஸ் பண்ணுங்கிறத பத்தி இப்ப நான் இந்த வீடியோல சொல்ல போறேன். ஃபர்ஸ்ட் என்னன்னா அயன் டேப்லெட். அயன் டேப்லெட் நம்ம கண்டிப்பா எடுத்துக்கணும். சில பேருக்கு அயன் டேப்லெட் சாப்பிடுறதுனால வாமிட் சென்சேஷன் இருக்கும், அதனால ஸ்கிப் பண்ணிடுவாங்க. ஆனா அந்த தப்பை மட்டும் பண்ணவே பண்ணாதீங்க. அயன் டேப்லெட் கண்டிப்பா எடுத்துக்கணும். Next food control. Pregnancy டைம்ல பிபி, சுகர் இதெல்லாம் வந்து ரேஸ் ஆகும். இதெல்லாம் நம்ம ப்ராப்பர் டயட் இருக்கிறது மூலமா நம்ம கண்ட்ரோல்ல வச்சுக்கலாம். நான் மார்னிங் எழுந்ததும் ஒரு கிளாஸ் மில்க் குடிப்பேன், சுகர் இல்லாம. ஏன்னா எனக்கு சுகர் லெவலும் இன்க்ரீஸ் ஆயிருந்துச்சு. நான் அதை ஓவர் கம் பண்றதுக்காக சுகர் இல்லாம ஒரு கிளாஸ் பால் எடுத்துப்பேன். அதை ஃபாலோ பண்ணி அரிசி போட்ட வெந்தய கஞ்சி வந்து குடிப்பேன். அடுத்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எப்பவும் போல வீட்டுல இருக்க இட்லி, தோசை, பொங்கல் அந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு எடுத்துப்பேன். ஃபர்ஸ்ட் ட்ரைமஸ்டர்ல எனக்கு ரொம்ப வாமிட் சென்சேஷன் அதிகமா இருந்துச்சு. என்னால எதுவுமே சாப்பிட முடியாது. எது சாப்பிட்டாலுமே வாமிட் வந்துட்டே இருக்கும். அதெல்லாம் நம்ம ஓவர் கம் பண்ணி வந்தாதான் நமக்கும் நம்ம பாப்பாவுக்கும் நல்லது. அப்புறம் மார்னிங் 11 மணி போல ஆரஞ்சு, சாத்துக்குடி, லெமன் இல்லைன்னா நெல்லிக்காய் இதுல ஏதாவது ஒரு ஜூஸ் எடுத்துப்பேன். ஏன் அப்படின்னா இதெல்லாம் வந்து விட்டமின் சி ரிச் ஃபுட்ஸ். நம்ம வந்து அயன் டேப்லெட் போடுறதுனால நம்ம பாடிக்கு விட்டமின் சி தேவைப்படும், அயனை வந்து அப்சர்வ் பண்றதுக்காக. அதுக்கப்புறம் லஞ்சுக்கு பேலன்ஸ்டு டயட் இருக்க மாதிரி ஃபுட் எடுத்துப்பேன். கண்டிப்பா 2 முட்டை எடுத்துப்பேன். அதுக்கப்புறம் சாதம் கம்மியா வெஜிடபிள்ஸ் வந்து நிறைய இருக்க மாதிரி ஃபுட் எடுத்துப்பேன். அப்புறம் வாரத்துல எல்லா நாளும் ஏதாவது ஒரு கீரை வகை எடுத்துப்பேன். எக்ஸாம்பிளுக்கு முருங்கைக்கீரை, சிறுகீரை, அரைக்கீரை இதெல்லாம் எடுத்துப்பேன். அப்புறம் சம்டைம்ஸ் வந்து முருங்கைக்கீரையில சூப் கூட குடிப்பேன். ஹீமோகுளோபின் லெவல் இன்க்ரீஸ் பண்றதுக்கு முருங்கைக்கீரை ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அதை வந்து நிறைய நான் எடுத்துப்பேன். அதுக்கப்புறம் வாரத்துல 2 நாள் சுவரொட்டி எடுத்துப்பேன். இதை என்னால கண்டினியூவா ஃபாலோ பண்ண முடியல, ஏன்னா சுவரொட்டி கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. பட் ஹீமோகுளோபின் லெவல் இன்க்ரீஸ் பண்றதுக்கு சுவரொட்டி ரொம்ப ரொம்ப நல்லது. அப்புறம் எல்லா லேடிஸ்க்கும் ஒரு டவுட் இருக்கும், பிரெக்னன்சி டைம்ல நான்வெஜ் சாப்பிடலாமா வேணாமா அப்படிங்கிற டவுட். ஆனா எனக்குமே அந்த டவுட் இருந்துச்சு. நான் ஃபர்ஸ்ட் ட்ரைமஸ்டர்ல சிக்கன் வந்து எடுத்துக்கவே இல்லை.
பட் நம்ம ப்ராப்பரான ஃபைபர் ரிச் ஃபுட்ஸா சாப்பிட்றதுக்கு மூலமா நம்ம சிக்கன் வந்து எடுத்துக்கலாம். ஈஸியா டைஜஸ்ட் பண்ண ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அப்புறம் ஈவினிங் டைம்ல சத்து மாவு கஞ்சி, உளுந்த கஞ்சி, இல்லைன்னா கொண்டக்கடலை இது மாதிரி ஏதாச்சும் ஒண்ணு சாப்பிடுவேன். அப்புறம் டின்னருக்கு வீட்டுல இருக்க எப்பவும் போல தோசை, இட்லி இந்த மாதிரி சாப்பிடுவேன். ஆனா நான் டின்னர் வந்து 7:30க்குள்ள முடிச்சிருவேன். ஏன் அப்படின்னா நம்ம லேட்டா சாப்பிட்டுட்டு உடனே போயிட்டு படுத்தோம் அப்படின்னா நமக்கு வந்து டைஜஷன் ப்ராப்ளம் வரும். அதனால நமக்கு வந்து தூக்கம் வந்து சரியா வராது. ஸோ நான் அதனால 7:30க்குள்ளெல்லாம் டின்னரை முடிச்சிருவேன். முடிச்சுட்டு ஒரு 1 hour போல வந்து வாக்கிங் போவேன். இதே ரொட்டீனை தான் நான் என்னோட ஃபுல் பிரெக்னன்சி ஜேர்னிலையும் ஃபாலோ பண்ணேன். நான் இதே மாதிரி ஃபாலோ பண்ணதுனால என்னோட செகண்ட் ட்ரைமஸ்டர்ல என்னோட ஹீமோகுளோபின் லெவல் பார்த்தீங்கன்னா 9.4 வந்து இன்க்ரீஸ் ஆச்சு. எனக்கு அப்போ ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு. அதுக்கப்புறம் என்னோட டெலிவரி டைம்ல தேர்ட் ட்ரைமஸ்டர்ல பாத்தீங்கன்னா எனக்கு ஹீமோகுளோபின் லெவல் 12 இருந்துச்சு. பார்டர்ல தான் இருந்துச்சு. ஆனா இருந்தாலும் நான் 7.7ல இருந்து 12 இன்க்ரீஸ் பண்ண வரைக்கும் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. சக்சஸ்ஃபுல்லா என்னோட கிரிஷு பிறந்துட்டா. அவ்வளவுதான் நண்பர்களே, என்னோட பிரெக்னன்சி டைம்ல நான் எப்படி என்னோட ஹீமோகுளோபின் லெவல் இன்க்ரீஸ் பண்ணங்கிறத பத்தி இந்த வீடியோல எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா மறக்காம சேனலை லைக், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for the வாட்சிங். ஏதாவது கொரி இருந்துச்சுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. Thank you.